வணக்கம். நம்முடைய YouTube Channel ஏறத்தாழ ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டதாக மாறி வருகிறது. இன்னும் வளர வேண்டும், வளரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதனால் எனக்கு கிடைத்த பயன் என்ன என்றால், நான் நாளும் வாசிக்கிறேன், நாளும் படிக்கிறேன், ஒவ்வொரு நாளும் பயணப்படுகிறேன். அந்த அனுபவங்களை நான் நமது g gnanasambandan என்கின்ற YouTube சேனலில் பதிவு செய்கிறேன். சரி, இது மட்டும் பயன்பாடா? இல்லை. இதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற என்னுடைய மகன் குரு, என்னுடைய கிரியேட்டிவ் ஹெட்டாக விளங்குகின்ற சந்தோஷ், என் தங்கை மகன் சந்தோஷ், அவரோடு பணிபுரிகின்ற தொழில்நுட்ப கலைஞர்களாகிய பிரவீன்லால், அரவிந்த், நிவேதா, இவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னால் இவர்களுடைய பெரும் முயற்சியால் தான் இந்த அளவு நாம் உலகத்தை சென்றடைந்திருக்கிறோம். அவர்களும் இதில் பணிபுரிந்து நமக்கு உதவுகிறார்கள். சரி, அதற்கு அடுத்து என்ன பயன்? இப்போது சொல்லப்படுகிற சொல்லப்போகின்ற பயன்தான் முக்கியமான பயன். இதன் மூலம் வருவாய் கிடைக்கிறதா? ஏதோ ஒரு வகையில் வருகிறது. அவர்களுக்கு நான் சம்பளம் கொடுக்கவும் மின்சார செலவுக்கும் கிடைக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேலே நான் சொல்வதாக இருந்தால், இதை பார்த்து இதன் மூலமாக என்னோடு நட்பு கொண்டவர்களுடைய எண்ணிக்கை உலக அளவில் கூடிக்கொண்டே வருகிறது. உள்ளூர் அளவில், இந்திய அளவில் என்பதை காட்டிலும் உலக அளவில் கூடிக்கொண்டே வருகிறது. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு என்று நீங்கள் கேட்கலாம். Around the world in eighty days, நான் அடிக்கடி பேசுகின்ற சொல்லுகின்ற புத்தகம். அதாவது என் திசையும் சுற்றி வர எண்பது நாள், தமிழில் ஜூல்ஸ் வெர்னே என்கின்ற பிரெஞ்சு நாவலாசிரியர் எழுதிய நூல் இந்த நூல். இந்த என் திசையும் சுற்றி வர எண்பது நாள்ங்கிற இந்த புத்தகத்தை நான் சிறு வயதில் படிச்சிருக்கிறேன். மேடைகள் தோறும் பேசி வருவேன். அதை பலர் கேட்டிருக்காங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஒரு மேடையில் சொல்கிறப்ப, நம்முடைய YouTube சேனலில் கூட பேசுகிறப்ப சொன்னேன், அந்த என் திசையும் சுற்றி வர எண்பது நாளுங்கிற அந்த தமிழ் புத்தகத்தை நான் திரும்ப பார்க்கல, எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நான் வருத்தத்தோடு பதிவு பண்ணியிருந்தேன். அதனுடைய மொழிபெயர்ப்பு சிலது வந்திருக்குது, ஆனால் அதெல்லாம் நான் டீட்டெயில் மாதிரி சின்னதாக இருக்குது, அதை நான் அதை பார்க்கவே இல்லை, அது எனக்கு முழுவதும் படிக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை நம்முடைய YouTube மூலமாக பார்த்த லண்டனில் இருக்கக்கூடிய நம்முடைய இனிய நண்பர் திரு ஜவஹர் அவர்கள் என்கிட்ட ஒரு நாள் பேசினார். நான் இங்கே லண்டனில் இருக்கேன், தமிழ் சங்கத்துலேயும் தொடர்பில் இருக்கேன். நீங்கள் சொன்ன அந்த around the world in eighty days புத்தகத்தினுடைய தமிழ் பதிப்பு நான் உங்களுக்கு வாங்கி அனுப்பட்டுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் இந்த பழையதே வாங்கி அனுப்பிடாதீங்க, நான் அதை தேடிக்கிட்டே இருக்கேன், இன்னும் கிடைக்கல அப்படின்னேன். இல்லை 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 இல்லை, இப்போ இதில் போட்டிருக்காங்க, நான் வாங்கி அனுப்புகிறேன்னாரு. சரி, எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் அவரும் சொல்கிறாரு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆச்சரியம், அந்த புத்தகம் என் வீட்டுக்கு வந்துருச்சு. இந்த பத்து நாட்களாக நான் அந்த புத்தகத்தோடையே அலைகிறேன். மெட்ராஸ் போனாலும் எங்கே போனாலும் அந்த புத்தகத்தோடையே அலைகிறேன். என்ன காரணம் தெரியுங்களா? நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி படித்த அந்த புத்தகத்தை திரும்ப படிக்கணுங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு பழைய நண்பனை பார்த்த மாதிரி. அடுத்ததான முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜூல்ஸ் வெர்ன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சி டு ஐம்பதுக்குள்ளே அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. கிளம்பி இப்போ இப்போ புறப்பட்டு எண்பது நாளில் திரும்ப வந்து சேரணுங்கிறதுக்கு இப்போ புள்ளி விவரமாக எழுதிட்டு வர்றார். அப்போ லண்டன்லேருந்து அவங்க புறப்படுறாங்க. இப்போ நான் அந்த புத்தகத்தை படிக்கிறப்ப என்ன மகிழ்ச்சி ஏற்பட்டதுன்னா, அந்த மீபோக் என்கின்ற அந்த ஹீரோ புறப்படுறப்ப, அவருடைய வேலைக்காரரோடு அவர் இப்போ லண்டன்லேருந்து புறப்படுறப்ப முதல்ல கிழக்கு நோக்கி பயணப்படுறாங்க. இங்கே இந்தியாவுக்கு வர்றாங்க. இப்படியே போய் எல்லாத்தையும் சுற்றிட்டு அப்படியே சான் பிரான்சிஸ்கோ வழியாக லண்டனுக்கு வர்றாங்க. இதில் என்ன மகிழ்ச்சின்னு கேட்டிங்கன்னா, நான் புத்தகத்தில் படித்த போது நான் ஆச்சரியத்தோடு படித்தேன். இப்போ அவர் பயணப்பட்ட நாடுகள் எல்லா நாட்டுக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். இப்போ அவர் சொல்ல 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 அந்த ஊர் பூரா எனக்கு தெரியுது. இவர் போய் இறங்குன இடம் இது, இவர் அடுத்த கப்பலை எப்படி பிடிக்க போகிறாரு, ரயிலை எப்படி பிடிக்க போகிறாரு, நியூயார்க் ஸ்டேஷனில் என்ன பாடுபடுறாங்க, சான் பிரான்சிஸ்கோவுக்கும் நியூயார்க்குக்கும் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டம், அங்கேருந்து இந்த கடல் வழியாக எப்படி வந்தாங்க, இப்படி இவன் இந்த சொல்கிற அத்தனை நாட்டுக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் நானும் பயணப்பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நூல் மூலமாக நான் அறிந்து கொண்டேன். இது இது மாதிரி சந்தோஷம் ஏதாவது உண்டுங்களா? இப்போ நம்ம பா ஒரு இப்போ ஊரை பற்றி படிக்கிறோம், அந்த ஊருக்கு போகிற போது நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். ரஷ்யா போயிருந்த போது எனக்கு அந்த மகிழ்ச்சி இருந்தது. இப்போ இந்த இப்போ around the world in eighty டேஸை மீண்டும் படித்த போது இந்த மகிழ்வு எனக்கு ஏற்பட்டதென்றால், இந்த மகிழ்வை தந்தவர் அருமைக்குரிய நண்பர் நம்முடைய ஜவஹர் அவர் தான். இது இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம்னு யோசிச்சு பாருங்க. இது வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்லாம் நினைப்போம். புத்தகம் படிப்போம், படிச்சுட்டு வச்சுருவோம். ஆமாம், இது அது மு முன்னேற்ற புத்தகம்லாம் படித்த உடனே மூணு நாளில் பெரிய ஆளாயிர முடியுமான்னு கேட்குறோம். மூணு நாளில் இல்லைங்க, நாட்கள் கூடத்தான் செய்யும். ஆனாலும் நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக ஆவோம் என்பதற்கான ஒரு சான்று என்னன்னு கேட்டால் நம்முடைய உழைப்பு தான். இப்போ நான் படிக்கிற போது எனக்கு இந்த மகிழ்ச்சியை தந்தது இந்த புத்தகம் என்று சொன்னால், என் பயணமும் என்னுடைய வாழ்க்கையும் எனக்கு ப பல நன்மைகளை தந்திருக்கின்றன என்றால் அதற்கு காரணம் அந்த புத்தகத்தை மீண்டும் நான் படித்தது தான். அதற்கு காரணம் நம்முடைய YouTube Channel தான். எனவே இதன் மூலமாக நான் அதிகம் பெறுகிறேன், பெறுவதன் காரணமாக உங்களுக்கு தருகிறேன்.
பெறுவதும் தருவதும் தான் வாழ்க்கை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.